சிறப்பு காட்சிகளை கவர்மெண்ட் ரத்து பண்ணி நம்ம பார்த்துருப்போம். ஆனால் தியேட்டர்காரங்களே ரத்து பண்ணி பார்த்துருக்கோமா? விஜய் நடிக்கும் தி கோட் படத்துக்கு வந்து 80% திரையரங்குகள் சிறப்பு காட்சியை ரத்து பண்ணியிருக்காங்களாம். எதற்காக சிறப்பு காட்சியை ரத்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறப்பு காட்சி டிக்கெட் ஒரு டிக்கெட் வந்து 700 ரூபாயிலேருந்து 800 ரூபா வரையும் விநியோகஸ்தர்கள் கேட்குறாங்களாம். விநியோகஸ்தர்களோட நெருக்கடியால் தான் சிறப்பு காட்சிகளை ரத்து செஞ்சுருக்காங்க திரையரங்க உரிமையாளர்கள். ஒரு டிக்கெட்டுக்கு அவங்களுக்கே 700 ரூபா 800 ரூபா கொடுத்தாங்கன்னா இவங்க என்ன 1000 ரூபாய்க்கா சிறப்பு காட்சிக்கு டிக்கெட் விற்க முடியும்? அதனால தான் தியேட்டருக்காரங்க வந்து சிறப்பு காட்சியே வேண்டாண்டா, ஆளை விடுங்கடா சாமி அப்படின்னு சிறப்பு காட்சியை ரத்து பண்ணியிருக்காங்களாம் 80% திரையரங்குகள். இந்த கோட் படத்தோட பட்ஜெட் பற்றி இந்த படத்தோட தயாரிப்பாளரான அர்ச்சனா கல்பாத்தி அவர்கள் பேசும்போது 400 கோடி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதாவது விஜய் சம்பளம் உட்பட எல்லாருமே சேர்த்து மொத்தமாக 400 கோடிக்கு இந்த படத்தை வந்து தயாரித்து வச்சுருக்காங்க. ஸோ அந்த 400 கோடியை எடுக்கணுன்னா இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சால் தான் முடியும் அப்படின்னு இப்படி இறங்கிட்டாங்க போல். அவங்க வந்து அதிகமான பட்ஜெட் போட்டு படத்தை எடுத்துட்டாங்க அப்படிங்கிறக்காக டிக்கெட் ரேட்டை, அதுவும் சிறப்பு காட்சி ரேட்டை எவ்வளோக்கு கொடுத்தாலும் மக்கள் வாங்குவாங்க, ரசிகர்கள் வாங்குவாங்க அப்படிங்கிறதுக்காக இப்படி பண்ணுறது வந்து எந்த விதத்துலேயும் ஏற்புடையதே கிடையாது. இந்த படத்தை வந்து அதிக ரேட்டுக்கு விநியோகஸ்தர்களுக்கு விற்பனை செஞ்சுருக்கிறதுனால அவங்க வந்து எப்படி காசு எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி சிறப்பு காட்சியிலேருந்து காசு எடுத்துக்கலாம் அப்படின்னு இப்படி பண்ணுறாங்க. அர்ச்சனா கல்பாத்தி அவர்கள் பேசும்போது விஜய் அவர்களுடைய மார்க்கெட் வந்து 5 வருஷத்தில் பயங்கரமாக எகிரி இருக்குது. 180 கோடிக்கு பிகில் படம் எடுத்தோம், இப்போ 400 கோடிக்கு இந்த படம் எடுத்திருக்கோம். ஆனால் அவரை நம்பி படம் எடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, போட்ட காசை எப்படியும் எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. போட்ட காசை நார்மல் டிக்கெட் ரேட்டுக்கு விற்று எடுத்தாங்கன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் டிக்கெட் ரேட்டை 4 மடங்கு 5 மடங்குன்னு ஏற்றி விற்று அப்படி எடுத்தாங்க அப்படின்னா அது எந்த விதத்தில் சேரும்? இன்னும் சொல்லப்போனால் விஜய்னா வேறு இப்போது அரசியலுக்கு வரேன்னு சொல்லிகிட்ருக்காரு. நாளைக்கு சிஎம் ஆக போகிற நம்ம விஜய்னா படத்துக்கே இந்த மாதிரி டிக்கெட் ரேட்டு அதிகமாக விற்றாங்கன்னா மக்கள் வந்து கேள்வி கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? உங்கள் படத்தோட டிக்கெட்டையே உங்களால் ஒழுங்கான ரேட்டுக்கு கரெக்டான ரேட்டுக்கு கொடுக்க முடியல, அப்புறம் எப்படி நீங்கள் மக்களை காப்பாற்றுவீங்க? மக்கள் குறைகளெல்லாம் கேட்டறிவீங்க? உங்கள் ரசிகர்களோட குறைகளையே உங்களால் கேட்க முடியலையே, அவங்களுக்கு வந்து டிக்கெட் ரேட்டை கம்மியாக கொடுக்க முடியலையே அப்படின்னு கேட்பாங்கல்ல. எல்லாம் அந்த தயாரிப்பு நிறுவனங்கள் பண்ணுற வேலை தான். இப்போ வந்து ஜெயிலர் படத்துக்கும் தான் சிறப்பு காட்சி இல்லை அப்படின்னாங்க. அவங்க அதை பற்றி ஒன்றுமே ஃபீல் பண்ணலை. சரி ஓகே சிறப்பு காட்சி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. படம் வந்து மிகப்பெரிய வசூல். ஆனால் லியோ படத்துக்கு பார்த்திங்கன்னா சிறப்பு காட்சி வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சாங்க. விஜய்னா படத்துக்கு அடிக்கடி நடக்கக்கூடிய விஷயம் இதுதான். அதாவது அதிகமான பட்ஜெட் போட்டு படத்தை எடுத்துட வேண்டியது, அப்புறம் அந்த காசை எப்படி வசூல் பண்ணலாம் அப்படின்னு மக்களை போட்டு தொல்லை பண்ண வேண்டியது. இப்போது தியேட்டர்காரர்கள் வந்து அந்த சல்லையே வேண்டாம் அப்படின்னு 80% திரையரங்குகள் வந்து சிறப்பு காட்சி வேண்டாம்னு சொல்லிட்டாங்க போல். இன்னும் என்னென்ன சம்பவங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.